Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கடைசி காலமும் உபத்திரவ காலமும், இந்த ரெண்டு காலத்துக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் என்று நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். இந்த கடைசி காலத்துல எந்த மாதிரியெல்லாம் இருக்கும், கடைசி காலம் எதை குறிக்கிறது, எதெல்லாம் அங்க நடக்கிறது, அதை குறித்து நம்ம முதல்ல பார்ப்போம். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. பகல் காலம், ராக்காலம், இந்த ரெண்டு காலத்தை குறித்து ஆண்டவரே சொல்லியிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வாயினால சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இது. பகல் காலம் எதை குறிக்கிறது என்றால் இந்த கடைசி காலத்தை குறிக்கிறது. இந்த கடைசி காலத்துக்கு நம்ம வந்து பகல் காலம் என்று கர்த்தர் சொன்னார். நமக்கு இது கடைசி காலமா இருக்கிறது மட்டுமல்ல, கிருபையின் காலமாகவும் இருக்கிறது. ஏன்னா இந்த கடைசி காலத்துல ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். ஆனா இது உபத்திரவ காலத்துல செல்லுபடி ஆகாது. இந்த கடைசி காலத்துல என்னென்னலாம் நடக்கும்? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆஹ் நிறைய பேரை வந்து பிடித்து அவங்கள அவமானப்படுத்துவது, எக்கச்சக்கதான கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள், இயற்கை பேரழிவுகள், இது எல்லாமே அதிகமாய் யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகள், இது எல்லாமே இந்த கடைசி காலத்துல நம்ம கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஆஹ் அந்தி கிறிஸ்துவுக்காக கட்டப்படுகிற தேவ ஆலயமும் இந்த கடைசி காலத்திலேயே நிறைவேறி முடிக்க வேண்டும். ஏன்னா அது அது கட்டி முடித்த உடனே கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கும். முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்க, ரெண்டு வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? ஒன்று ரகசிய வருகை. அது கர்த்தர் நடுவானத்துல வந்து என்ன பண்ணுவாரு, தன்னுடைய தூதர்களை அனுப்பி உலகத்துல இருக்கிற அத்தனை பரிசுத்தவான்களையும் அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து அவருக்காக அவருடைய சித்தத்தை செய்து முடித்த கட்டளைகளை கை கொண்ட வார்த்தைகளை கை கொண்ட அத்தனை பேரையும் மேகத்தின் மேலே கொண்டு போய் விடுவார். மறுரூபத்திலே மரித்தவர்களையும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மறுரூபமாக்கி ரகசிய வருகையில் எடுத்துக்கொண்டு போய் விடுவார். இந்த கடைசி காலத்தின் முடிவு நாள்ல அந்த இது இருக்கும். ஆனா இது யாருக்கும் தெரியாது. அதாவது என்னன்னா, இந்த கடைசி காலத்துல அது இன்னும் ரெண்டு வருஷமும் ஆகலாம், மூணு வருஷமும் ஆகலாம், இல்லை இன்னைக்கே கூட நடக்கலாம். அது என்றைக்கு நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இது இன்னும் எவ்வளவு நாள் இந்த கடைசி காலம் இருக்கிறது என்பது ஒரு கர்த்தருக்கு மாத்திரம் தெரிந்திருக்கலாம், மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த கடைசி நாட்கள்ல அநேக சம்பவங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். இந்த கடைசி காலத்தின் முடிவுல கர்த்தருடைய ரகசிய வருகையும் இருக்கும். இந்த ரகசிய வருகை நமக்கு தெரியும். என்றைக்கு ரகசிய வருகை நடக்கிறதோ அன்றைக்கே கடைசி நாள், இந்த கடைசி காலத்துக்கு உண்டான நாளும் சரி, இந்த கிருபையின் வருஷத்துக்கு உண்டான நாளும் சரி. பாருங்க, இந்த கடைசி காலத்துல ஜனங்களும் எப்படி இருப்பாங்களாம், அன்பில்லாதவர்களாய், கீழ்ப்படியாதவர்களாய், சபையில வந்து தேவா தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருப்பாங்க. இப்ப கொரோனாங்கிற ஒண்ணு வந்துச்சு. அப்ப நிறைய பேர் வந்து சபையை விட்டுட்டு வீடுகள்ல நம்ம ஆராதிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் ஆன்லைன் மூலமா ஆராதிக்க ஆரம்பிச்சோம். இன்னமும் ஒரு சிலர் எல்லாம் சரியாகி சபை ஆரம்பித்து எல்லாம் முடிந்ததுக்கு பிறகும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, வீட்டுல வேலை செய்து கொண்டே நிறைய ஆன்லைன் சர்வீஸ் வருது, அதை பார்த்து கொண்டு அதை நம்ம வசனமும் கேட்குறோம், ஆராதனையிலும் கை கொள்றோம். எப்படி அவங்க வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே இதையும் பண்ணுவாங்க. அங்க சவுண்டா டிவியில வால்யூம் வச்சுட்டு மற்ற எல்லா வேலையும் செய்து கொண்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு ஆராதனை. பழைய ஏற்பாட்டு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ச ஓய்வுனால எவனோ ஒருத்தன் போய் விறகு பொறுக்கி கொண்டு வந்தானோ அவனை கல் எடுத்து கொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் பழைய ஏற்பாட்டு காலத்துல. அப்படி இருக்கும்போது இப்ப இருக்கிற காலத்துல ஓய்வு நாள்ல நம்ம வார்த்தைகள் நமக்கு நேரா வருது, நான் கேட்க வேண்டிய சத்தியத்தை கேட்டுட்டேன், ஆராதனையில பங்கு கொண்டுட்டேன், எப்படியோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். பெத்தவங்களுக்கு கீழ்ப்படிகிறது கிடையாது, ஊழியக்காரர்களை மதிக்கிறது கிடையாது, சபையை பரிசுத்த ஓய்வுனால நம்ம முக்கியத்துவப்படுத்துவது கிடையாது. இப்படியெல்லாம் கடைசி காலத்துல நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காலம் முடிந்த உடனே உபத்திரவ காலம் தொடங்கிவிடும். அதற்கு முன்பதாக நீ கோவப்பட்டிருந்தாலும், பாவம் செய்திருந்தாலும், அநியாயம் செய்திருந்தாலும், என்ன பண்ணியிருந்தாலும், ஒருவேளை பாவத்தை அறிக்கையிட்டு உணர்ந்து நீ மனம் திரும்பி தேவ சமூகத்துல வந்தா மன்னிக்கப்படும். அதற்காக தான் இந்த கடைசி காலமும் சரி, இந்த கிருபையின் காலமும் சொல்லப்படுகிறது. நீ உன் தன்னை உணர்ந்து, ஐயோ நான் பாவம் செஞ்சிட்டேன், கர்த்தர் வர போறாரு, நான் இன்னமும் இப்படி இருக்கிறேனே, இன்னமும் நான் வந்து இப்படி இருந்தா வருகையில எப்படி போவேன், ஆண்டவர் என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு அந்த பயத்துல ஒருவேளை முழு முழு மனசோடு உணர்ந்து அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் இனி பாவம் செய்ய மாட்டேன், என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, நான் உமக்கு பிரியமானபடி வாழ்றேன்னு ஒருவேளை அவங்க எல்லாவற்றையும் விட்டு விட்டு அறிக்கை செய்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தால், ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் கர்த்தர் அவர்களை ஆண்டவருடைய ரகசிய வருகைக்கு உள்ளாக, நான் சொல்றது இதையெல்லாம் நடந்தா வருகையின் போது கர்த்தர் எடுத்து கொண்டு போவார். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் பரிசுத்தமா தான் வாழ்றேன், நான் உண்மையா தான் இருக்கிறேன், சபைக்கு போறேன், காணிக்கை கொடுக்குறேன், எல்லாமே பண்றேன், ஆனா நான் இன்னும் அபிஷேகம் பெற்றுக்கல, ஆனா இன்னும் நான் ஞானஸ்தானம் எடுக்கலைன்னா போறது கஷ்டம். ஏன்னா வேதம் என்ன சொல்லுகிறதுனா, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது.
நீங்க இன்றைக்கு முடிவு எடுக்கணும். கடைசி காலம் இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்றது தெரியாது. அது மாதமா, வாரமா, வருஷ கணக்கா, நாள் கணக்கா, நிமிட கணக்கான்னு கூட நமக்கு தெரியாது. இந்த நாட்கள்லயே நம்ம என்ன பண்ண வேண்டும்? மனம் திரும்பி நம்ம பாவங்களை வ-, பாவ வழிகளை விட்டு விட்டு தேவனை பின்பற்றி இந்த கிருபையின் காலத்துக்குள்ளாக அதுக்கு நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த கிருபையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த கடைசி காலத்துக்கான அடையாளம். இந்த கடைசி காலத்தின் வ-, கடைசி நாள், அதாவது வந்து கடைசி நாள் தான் வந்து ஆஹ் கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கும். அன்றோடு கிருபையின் காலமும் முடிகிறது, கடைசி காலமும் முடிகிறது. அடுத்த நாளே அந்த கிறிஸ்து வந்து அந்த சபையில உட்காருவான். தேவாலயம் கட்டப்பட்டு உபத்திரவ காலம் தொடங்கிவிடும். உங்களுக்கு கடைசி வாய்ப்பை கொடுக்க கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். நீங்க எப்பொழுது மனம் திரும்பி வருவீர்கள்? கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொள்வதற்காக இரு கரங்களையும் நீட்டி ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கே ரட்சணிய நாள், இன்றைக்கே ரட்சிப்பின் நாள். இன்றைக்கே நீங்க மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை விட்டுறாதீங்க, ரகசிய வருகையில என்னை எடுத்துக்கொண்டு எப்படியாவது உங்க கூட கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லி மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து தேவனோடு வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ரகசிய வருகையில பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்போம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ பேர் தகப்பனே அப்பா உம்மை நோக்கி வருவார்கள் ராஜா. அவங்களுக்கு மனம் திரும்ப உதவி ஒரு வாய்ப்பை தாங்க ஏசப்பா. இந்த கிருபையின் காலம் முடிவதற்குள்ளாக அவங்க பாவங்களை மன்னித்து ஞானஸ்நானம் எடுக்காதவங்க, அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவங்க அப்பா, இன்னும் ச பின்மாற்றத்துக்குள்ள இருக்கிற எல்லாரையும் சபைக்குள்ள கொண்டு வாங்க, வருகையில எடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.